ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த பாடி வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, P U C எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இந்த மாதம் இருபத்தஞ்சாந்தேதி வரை கரண்டில் இருக்குது. இருபத்தஞ்சாந்தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்சூரன்ஸு பத்தாந்தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் வண்டியோட இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியை நாகையில் பார்க்கலாம், நாகையில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட எட்டு டயர் பட்டனு, அது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு ஒரிஜினல் புதுசு போட்டிருக்காங்க. எட்டு பட்டன் டயர் ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு ஒரிஜினல் புதுசு போட்டிருக்காங்க. டார்ப்பா, கயிறு, ஜாக்கின் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் விலை சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் லாரிக்கு five lakhs rupees price quote பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த லாரியோட விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த பத்து வீல் லேலண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.